வெள்ளிக்கிழமை என்றானே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது வந்து சாமி சாம்பிராணி. வீடு நான் வந்து வியாழக்கிழமையில கிளீன் பண்ணி எல்லாம் துப்புராக்கிட்டு சுத்தம் சுதந்திரம்னு சொல்லுவாங்க.
இருந்தா சமையல் சொல்லுவாங்க.
பசங்களை ஸ்கூல் கொண்டு போய் விடணும், பேருந்து வீட்டை கூட்டிட்டு வரணும், அவங்கள சாப்பாடு கொடுக்கணும்.
கூடுதலா
வியாழக்கிழமை கிளீன் பண்ற நல்ல மண்டு யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கிறேன். சாமிக்கு வந்து அப்படியே தூப தீப ஆராதனை எல்லாம் காம லட்சுமி அப்படியே தாண்டவம் ஆடணும்ன்ற மாதிரி காமிப்பேன் எனக்கு.
அப்படியே வச்சுட்டு அப்படியே.
ஹலோ மக்களே, வணக்கம். இந்த வீடியோல நாமள என்ன பார்க்க போறோம்னா என்னுடைய சிம்பிள் ஃப்ரைடே ரூட்டீன் தான் பார்க்க போறோம். வெள்ளிக்கிழமை என்றானே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது வந்து சாமி சாம்பிராணி நிறைய மரக்கறி சாப்பாடுன்னு தான். என்னன்னா வந்து அது ஒரு கடவுளுக்கான அர்ப்பணிக்கிற நாள்னு சொல்ல முடியும். ஸோ எனக்கு வெள்ளிக்கிழமை எப்படா வரும், எனக்கு ஹாப்பியா இருக்கும். கூடுதலா வந்து அந்த லீவு நாள்ல எனக்கு வெள்ளிக்கிழமை வந்தா ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கும். என்றால் வீடெல்லாம் கிளீன் பண்ணி அந்த வெள்ளிக்கிழமை பூஜை செய்து வீடு ஃபுல்லா சாம்பிராணி காமிச்சு நிறைய மரக்கறியா சமைச்சு சாப்பிட எனக்கு சரியான விருப்பம். அண்ட் எங்கட அம்மா சொல்லுவா வந்து வியாழக்கிழமையில வந்து வீடு கழுவக்கூடாது, சாரி வெள்ளிக்கிழமையில வந்து வீடு கழுவக்கூடாது, அதனால வியாழனை வந்து எல்லாம் கழுவிடணும்னு. ஸோ நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிற வியாழக்கிழமை தான் நான் வீடு ஃபுல்லா கிளீன் பண்ணி கொண்டிருக்கிறேன். வீடு நான் வந்து வியாழக்கிழமையில கிளீன் பண்ணி எல்லாம் துப்புராக்கிட்டு வெள்ளிக்கிழமை அப்படியே ஒழும்பிக்க வந்து எனக்கு அப்படியே வீடு நீட்டா இருக்கணும். ஸோ அதனால வியாழனே கூடுதலா நான் வந்து வீடெல்லாம் கழுவி முடிச்சிடுவேன். கூட்டி இப்ப பாருங்க நான் கழுவி கொண்டிருக்கிறேன். என்ன எனக்கு அந்த இங்க வந்து பிரான்ஸ்ல என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா வேலைன்றபடி இப்ப நாங்க விடிய போயிட்டு வீட்டை வர ஏழு எட்டு மணி செல்லும். அதுக்கப்புறமா கழுவுறது கிளீன் பண்ற எல்லாம் வந்து சாத்தியக்கூறில. ஸோ லீவுகள் அன்றைக்கு தான் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். எப்படா லீவ் வரும், வியாழக்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமையில லீவ் வரும். இந்த இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப மே ஜூன்ல வந்து கொஞ்சம் லீவுகள் இருந்தபடியா எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. என்றால் இந்த வியாழன் வெள்ளி தொடர்ந்து லீவு வந்தபடியா அந்த வியாழன் கிளீன் பண்ணிட்டு வெள்ளிக்கிழமையில பூஜை செய்து சா சமைச்சு சாப்பிடக்க மிக ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அட் இன்னும் பசங்களும் பாத்தீங்கன்னா இந்த வீடு வந்து கூடுதலா நீட்டா இருக்கும். பெர்மனண்டா அவங்க ரெண்டு பேருமே நிறைய குப்பை போட மாட்டாங்க. ஆனாலும் வந்து எப்படியும் வந்து வீடு கிளீன் பண்ணி கொண்டு தானே இருக்கணும். ஸோ எனக்கு வந்து வீடு வந்து கிளீனா இருக்கணும் தான் எனக்கு ரொம்ப விருப்பம். இந்த வீடு கிளீனா இருந்தா தான் சுத்தம் சுதந்திரம்னு சொல்லுவாங்க. ஸோ அதனாலேயே வந்து கிளீன் பண்ணி கொண்டு டெய்லி இருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு டைமும் வேணுமேண்டா பாருங்க, நான் வந்து வேலை அப்புறம் சமையல், புள்ள பசங்களை ஸ்கூல் கொண்டு போய் விடணும், பேருந்து வீட்டை கூட்டிட்டு வரணும், அவங்கள சாப்பாடு கொடுக்கணும், அவங்கள படிச்சு கொடுக்கணும், அப்புறம் என் யூடியூப் அப்படி இப்படின்னு நிறைய இருக்கிறபடியா ஸோ டெய்லி கிளீன் பண்ணா ஆனால் கிளீனாக கிளீனாக கேட்க வந்து கிளீன் பண்ணினா கிளீனாக இருக்கும். ஏன்னா அவ்வளோத்துக்கு குப்பை போட மாட்டாங்களே என்னுடைய பசங்கள். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இனி வந்து சாமி சாமி தட்டுட அந்த இதுகள் குத்து விளக்குகள், அடுத்த விளக்கு காமாட்சி விளக்கு அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுவேன். அண்டு இது வந்து கூடுதலாக வியாழக்கிழமை க்ளீன் பண்ணுறது நல்ல மண்டு யூடியூப்ல பார்த்துருக்கிறேன்.
அதுக்கப்புறமா இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வெள்ளிக்கிழமை பாருங்க. வெள்ளிக்கிழமை விடிய ஒழும்பி குளிச்சுட்டு அப்படியே என்னுடைய சாமிக்கு வந்து அப்படியே தூப தீப ஆராதனை எல்லாம் காமிச்சிட்டு அப்படியே சாம்பிராணி, எனக்கு இந்த சாம்பிராணி வீடு ஃபுல்லா காமிக்கிற ரொம்ப ரொம்ப விருப்பம். அப்படியே வீடு ஃபுல்லா நான் காமிப்பேன். நிறைய புகை மண்டலமா இருக்கும். அப்படியே நான் காட்டுற புகையில அப்படியே லட்சுமி அப்படியே தாண்டவம் ஆடணும்ன்ற மாதிரி காமிப்பேன். எனக்கு அப்படியே என்ன இங்க வீட்டுல இருந்து லீவ்ல அப்படியே புகையல் காமிக்க ஒரு ஹாப்பியா தான் இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும் வீடெல்லாம் வந்து இதாண்டு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா டீ வந்து அப்புறம் தான் நான் குடிப்பேன். ஒரு டீயும் எடுத்து குடிச்சிட்டு முதல்ல எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சிட்டு இப்பதான் நான் அப்பாடா ஒரு டீ குடிக்கிறேன். அப்புறமா பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை என்றாலே மெயினா வந்து நம்மளுடைய மரக்கறி சாப்பாடு பாருங்க. நான் வாழைக்காய் பொரியல், மிளகாய் பொரியல், அப்பளம், பருப்பு, இது வந்து மோர், மோரும் செய்து, அடுத்தது முருக்கங்காய் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு குழம்பும், அடுத்தது இது என்னன்னு பார்த்தீங்களென்றால் வர கோவா வரையும் சமைத்து நல்ல டேஸ்டா சாப்பிட்டேன். ஏனென்றால் உண்மையா வீட்டுல சமைச்சு சாப்பிட்றது எனக்கு இப்ப இந்த பெருசா எனக்கு வெளியில சாப்பிட்ற எல்லாம் பெரிய இன்ட்ரெஸ்டிங் இல்லை. ஏன்னா ஆஃபீஸ்ல போய்க்கே அங்க வெளியில சாப்பிட்றதாலே எனக்கு என்னவோ தெரியல, எனக்கு வீட்டுல சமைச்சு சாப்பிட்ற மாதிரி வராது. எனக்கு எப்பவும் வீட்டை நிறைய சமைச்சு சாப்பிட்றது எனக்கு விருப்பம். ஸோ அதனாலேயே அதுவும் வெள்ளிக்கிழமை நிறைய மரக்கறிகள் சமைச்சு சாப்பிட்றேன்னா ரொம்ப ரொம்ப விருப்பம். இதுதான் மக்களே என்னுடைய சிம்பிள் ரூட்டின் பாருங்க. என்ன வியாழன் வெள்ளியண்டா என்னுடைய வீட்டில் நான் என்ன செய்யறேன்ன்றது தான் இந்த வீடியோல நீங்க பாத்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்ன இணைஞ்சு பண்ணுங்க. டாடா, பாய்.